என் தாத்தா வந்து விட்டாரா?
ஆ தாத்தா பீச் வந்து
ஏய் என் மாமா ஜெகனி மாமனுக்கு எப்பேற்பட்ட சமாசனம் போட்டா?
பீஷ்மாச்சாரியர் இல்ல. ஆமா. ஓ, அதே மாதிரி போடணுமா?
ஏய், எப்பேற்பட்ட சமாசனம் போட்ட?
நீ ஊன் பண்ண சொல்லி இப்ப போட்டுறேன்.
நான் சொல்றேன் சொல்றான்.
ஆ ஆ
என் தாத்தா என்னுடைய மாமா சகுனி மாமனுக்கு எப்பேற்பட்ட சமாசனம் போட்டா?
ஆ
உயர்ந்த சமாசனம்.
ஆ ஆ கால் வந்து முருங்கை மரத்துல
நல்லா உயர்ந்த
என் என் மாமனுக்கு
உயர்ந்த சிம்மாசனம்.
உயர்ந்த சமாசனம். சத்தா தானே சுடுகாடு.
கால் மேல மட்டும் வச்சுக்காத, கால் மேல மட்டும் வச்சுக்காத.
என் மாமனுக்கு எப்படிப்பட்ட சமாசனம்?
நல்லா கதிக்கு போடாதே கேள.
என் மாமனுக்கு உயர்ந்த சமாசனம்.
உயர்ந்த சிம்மாசனம்.
என் தாத்தனுக்கு எப்படிப்பட்ட சமாசனம் போடணும்?
ஆமா, உயர்ந்த சிம்மாசனம்.
ஏய், என் தாத்தனுக்கு எப்படிப்பட்ட சமாசனம் போடணும்? போடுற கோழி வயசுக்கு ஓர
உங்க தா உங்க மாமனாருக்கு உயர்ந்த சிம்மாசனம்.
உயர்ந்த சமாசனம். என் தாத்தாக்கு என்ன சமாசனம் பண்ணணும்?
உங்க தாத்தாக்கு கோடி பை சிம்மாசனம்.
அந்த பீஷ்மர் கிழவனுக்கு
எப்படியா பையனுக்கு?
கோழி போய் போட சீக்கிரம்.
ஆ
ஆனா ரொம்ப அநியாயங்க உண்மையாவே.
தாத்தா
ஆனால் பேரப்பிள்ளைய துரியோதனா
அம்மா
ஏய், ஆறா சமாதானம்.
சூப்பருங்க.
என் பேரப்புள்ள பிதாமக பீஷ்மருக்கு அளிக்கக்கூடிய சமாதானம் பார்த்தேயா?
ஆ ஆமாமா. ஆ ஆ ஆ ஆமா.
என்ன சொல்றேன்னா, ஒரு மரியாதைக்கு வணக்கமா வந்திர வழிபாடு ஆகட்டும்.
ஆ ஆ வந்து பாய்.
தாத்தா உன் திருவடி பாதம் கோடி கோடி
பேரப்பிள்ளைய துரியோதனா.
உன்னுடைய பாதாரம் கமலனுக்கு உன்னுடைய பேரப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய தாரக்கனும் வணங்காத முடியோன், தனரேக முடியோன், நந்தா வட்ட மாலை கிடைத்தவன், தனரேக படைத்தவன், கையில் தனரேகை அருவாக்குடியோன், ஐம்பத்தி நாட்டிற்கு ஐம்பத்தாறு நாட்டிற்கும் பேரரசன் என்று சொல்லக்கூடிய துரியோதன வணக்கமான் தாத்தா.
ஓஹோ, ஓய், ஓஹோ, ம், ஆ, ஓ, ஆ, ஓஹோ, வணக்கம் செய்திருக்கிறாய்.
ஆமா.
ஆனால் வாரும் துரியோதனா பேரப்பிள்ளையே,
என்ன
ஆனால் வாரும் துரியோதன மகாராஜனே, நீயோ வணங்காமணி சேகரன்.
தாத்தா? ஆமா.
வெங்கல ரோகம் படைத்தவன், எதிர்ரோமம் படைத்தவன் எனக்கு வந்தனம் செய்திருக்கிறார்.
ஆ கண்டிப்பா.
என்னுடைய பாதத்தை நீ பணிந்தபடியால் என்றென்றும் சுகம் பெற்று சுகத்தோடு பதினாறும் பெற்று இன்புற்று வாழ்வாய் வாழ்வாய் என்று தாத்தாவுடைய ஆசீர்வாதம் நடக்கட்டும்.
ஆஹா ஆ ம் அப்படியா தாத்தா?
ம்
என்னை வாழும் என்று சொன்னபடியால் துரிய மன்னனுக்கு மிக மகிழ்ச்சி.
ஓஹோ, மகிழ்ச்சி இருக்கட்டும்.
ஆமா, இருப்பினும்
இருப்பினும் இருந்தாலும் துரிய
ஆஹா
நான் ஜாட்டி எங்கடா எடுத்துட்டு பாருங்க.
மன்னனே, நான் வாழ்த்து செய்தி கூறிய உடனே
ஆ
உனக்கு மிக்க மகிழ்ச்சி என்பதை எடுத்துரைத்தாய்.
உண்மை.
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட சபையிலே என்னை வரவழைத்த காரணம்?
ஆ ஆஹா தாத்தா, அந்த பஞ்ச பங்காளி பசங்கள்
ஓஹோ,
ஐவர் ராஜாக்களே பந்தத்தினால் பகடையாடி சூதினால் சொற்கட்டு நாடி நாடு நகரும் ராஜ்யத்தில் வைத்துக் கொண்டு ஆறுங்க பனிரெண்டு
ஐவர் ராஜாக்கள் பந்தயத்தால் பகடையாடி சூதுனால் சொற்கட்ட நாடி. ஓ ஓஹோ ஓய்
அக்காலவாசி கழிக்க வேண்டும். பசங்கள் பன்னிரண்டு வருட கானகம் கழிக்க வேண்டும், ஓராண்டு நாட்டில் இருக்க வேண்டும் என்று என்னுடைய மாமா ஆலோசனை, என்னுடைய கட்டளை.
மனாதி பசங்கள் ஆஹா ஆமா ம் ஆ கட்டளை.
அதனாலே அந்த பனாதி பசங்கள் கானகம் சென்று பன்னிரண்டு வருடம் ஆகிறது.
ஆ ஓய்
அந்த கானகத்திலே பாண்டவர் இருந்திருப்பார்களா?
ஆ ஓ
எப்படி மாமா எப்படி இருந்துட்டு இருப்பாங்கல்ல?
கண்டிப்பா எட்டாவது வனம்,
அது தேவடியா பசங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டி போங்க.
ஏன்னா
எட்டாவது வனம் எரிவனம்.
ஓ
அந்த எரிவனத்துல கட்டாயம் பாண்டவர்கள் எரிந்திருப்பார்கள், இறந்திருப்பார்கள்.
எங்க பங்காளிய எட்டாவது எரிவனத்தில் இருந்திருப்பார்களா?
செத்துட்டாங்க. ஆமா, உங்க தாத்தாவுக்கு மொட்டை அடிச்சு காது குத்திட்டோம்னா அந்த தோசை நீங்கிடும்.
ஆஹா ஆஹா ஓ, பங்காளி தோஷம் போயிடும்.
ஆ ஆமா, உங்க தாத்தா உட்கார
எட்டாவது எரிவனத்தில் இருந்திருப்பார்கள். அதனால என் தாத்தாவை பிடிச்சி உட்கார வைக்கணும். ஏன் சரி தெரியுமா?
ஏன் மகாராஜா?
என் தாத்தா பிடிச்சி உட்கார வை.
டேய் இருடா, என்ன என்று தெரியாம இவன் துரியோதனன் நல்லவன் தான்மா. யாரு துரியோதனன்? திருட்டு பையன் நல்லவன் தான். ஆனா அவனை கெடுக்கிறான் பாரு ஒருத்தன் போத்த வச்சுக்கிட்டு பின்னாடி நின்னுங்கன்னு.
யார்? நான் இல்ல.
ஏய்
இத வந்து
ஆ ஆமாண்டா தருமபுரி.
ஆனால் வர துரியோதன மகாராஜே
பாண்டவர்கள் எட்டாவது எரிவனத்தில் இருந்திருப்பார்கள், இறந்து விட்டார்கள் மாமா சொல்றாரு.
அழிவு அழிவு அழிவு.
அதனால அதனால பங்காளி தோஷம், முட்டை அரிசி, அத சந்திரகுலத்தில் பிறந்தவர்களுக்கு
அதனால ம் ம்
ஆ அவங்களுக்கு மொட்டை அடிச்சு பாண்டவருக்கு தேவசம் பண்ணிட்டோம்னா அந்த தோசை நீங்கிடும்.
யாரு வயதில் முதிர்ந்தவர்கள் இருக்கின்றார்களோ உங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டா அந்த பாண்டவர் தோஷம் அப்படியே போயிடும்.
அப்படியே போயிடும்.
அதை உட்காருக்கிறேன் உட்காரு.
அது சத்துக்காண்டு இந்த மோத்து மாமன் சொல்றதை நீ கேட்டுங்கிற.
என் மாமா சொல்ற ஆ
ஆனால் வர துரியோதனா இந்த தினத்திலே பார்த்தால் எப்படி தெரியுமா?
எப்படி?
கிழக்கே உதிக்கின்ற சூரியன், சூரியன் எங்க உதிக்குது? எந்த திசையில உதிக்குது? கிழக்கு பக்கம்.
ஆ வடக்கு போறோம்.
ஏய், கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கே உதித்து வந்தாலும் சரி,
ஆ
மேற்கே அமர்கின்ற சூரியன் கிழக்கே வந்து அமர்ந்தாலும் சரி,
சரி.
அதாவது வட திசை மாறினாலும் சரி, தென் திசை மாறினாலும் சரி,
வட திசை தென் திசை
ஓ, வடக்கு தெற்காவனாலும் தெற்கு வடக்காவனாலும் சரி.
இந்த கிழமை போய் பேசுறேன்.
ஆ,
இப்படி இப்படி பேசினாலும் அலைக்கடல் என்று சொல்லக்கூடிய கடலாகப்பட்டது ஒரு துளி நீர் இல்லாமல் வற்றினாலும் சரி, மாயன் என்று சொல்லக்கூடிய வைகுந்த பெருமான் திருநாமம் இருக்கும் வரைக்கும் பாண்டவர்களுக்கு ஒருபோதும் அழிவு இல்லை என்பதனை தெளிவாக எடுத்து கூறுகிறேன்.
ஆ ஆ இதான் தாத்தா
ஆ, இந்த கிழவனுக்கு வயசாகி போச்சு.
உம்
வயசான காலத்துல இப்படித்தான் தடுமாறுன்னு இருப்பான்.
புத்தி கெட்டு போச்சு.
அவனை பிடிச்சே கிடையாது.
இவன் பேச்செல்லாம் கேட்காத.
ஆமா.
பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள். ஆக வேண்டிய வேலைகளை கவனி.
ஏங்க துரியோதன மகாராஜா,
ஏய்
டேய் டேய்
மகாராஜா, மகாராஜா,
நீ உக்காரு.
இவன்
ஏதோ டவுட்டு.
என் மாமா என் மாமா சொல்றதுதான் நல்ல வார்த்தை.
நம்ம நம்ம பேர
எப்படியும் கட்டாயமாக எட்டாவது இறைவனத்தில் பாண்டவர்கள் இருந்திருப்பார்கள்.
ஆமாமா
ஆகையால உனக்கு மொட்டை உக்காரு.
இவனை பார்த்தா நம்ம இவனுடைய பேரப்பிள்ளை என்று நம்ம இவன் பேரப்பிள்ளைக்கு தெளிவு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமாமா.
எங்கிருந்தோ வந்த ஒரு நாய் பேரப்பிள்ளை கத்தினுங்குது.
அந்த நாய் பேச்ச கேட்டு ஆ
அடே சரி, நீ யார்?
ஏய், நான் யாரா?
ஏய், அவர் வந்து
வயிறு வளர்க்க வந்தவன் வயிற்றோடு போக வேண்டும்.
ஏய், ஆஹா,
கூழ் குடித்து விட்டு, அதாவது கூழ் குடித்து விட்டு குடிக்குள் நுழைந்து இவ்வாறு குடியை கெடுத்த வந்திருக்கிறாய் நீ.
இதே இதே மாதிரி ஐயா, இதே மாதிரி தான் நேற்று.
அப்பேற்பட்ட நீ வந்ததும் இல்லாமல் இங்கு உணவு உண்ணதும் இல்லாமல் பால் உண்ண வீட்டுக்கு என்னடா சொல்லுவாங்க,
ஆ ஆ உண்டை கட்டினா புட்டு பால் உண்டை வீட்டுக்கு ஆ பாதகம் தேடுறான்.
பாதகம் தேடுகிறான். அப்பேற்பட்ட நாய் இவன் அல்லாடா ஜெகனிய அறிவு கெட்டு போனாரா?
ஆ
ஒண்ணு போனா எங்க குலத்தை விட்டு ஓடிடு.
ஏய், அவர் ஜெகினி இல்லையா?
அவன் செகண்ட் இல்ல, அவன் புடுப்புடுக்காரன்.
ஏதடா சகுனி உனக்கு?
ஐவர்கள் இருந்தார்கள் என்று பார்த்த எட்டாவது இறைவனத்திலே மாண்டு விட்டார்கள் என்று துரியனிடத்திலே சொல்கிறான்.
ஆமா. ஆ சரி.
ஐவர்கள் இறந்தார் என்று அடக்கம் செய்து வந்து இருப்பானா இவன்?
ஆமா.
ஐவர்கள் இறந்த போது அங்கு சென்று பார்த்திருப்பானா இவன்?
ஆ
இப்பேற்பட்ட நாதாரு நாயி என் பேர புள்ளைய கெடுத்துறதுக்கு இங்க வந்துட்டு ஒண்ணு போனா நீயே போயிடு, உனக்கும் எனக்கும் வீண்வாதம் வேண்டாம்.
யார் மேல கெடுக்கிறான்?
ஏதடா பீஷ்மா உனக்கு புத்தி கெட்டு போச்சடா?
நீ ஒரு மனுஷன், இந்திர சந்திரகுல வம்சத்துக்கே நீ ஒரு பெரிய ஆளு. நம்பி வந்த அம்மா பெண்ண போயும் போய் ஒரு பெண்ணாகப்பட்டவன். எந்த ஒரு பெண்ணு ஆண் மீது ஆசை கொண்டாலும் அந்த பெண்ணின் ஆசைக்கு இணங்கணும் ஆண். ஆனா நம்பி வந்த அம்மா பெண்ணே நட்டாத்துல தவிக்க விட்டான் நாய். நீ என்ன பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்குது?
உன்னை பற்றி
எப்படி
மாமா?
இந்த நாட்டில உன் தாத்தா இருக்கணுமா நான் இருக்கணுமா?
ஆமா, என் மாமா இருக்கணும். என் மாமனா.
பாரு, எப்ப இந்த பீஷ்ம இருக்கிறானோ அந்த இடத்துல நான் இருக்கிறதுல நீ அவனையே வச்சு வாழ்க்கை பண்ண போற.
ஓஹோ, ஏய் மாமா மாமா, இந்த இந்த கிழவனுக்கு புத்தி கெட்டு போச்சு.
ஆ ஆமா ஆ
வயசு அதிகமாக புத்தி தர மாட்டோம். என் மாமா தான் சொல்றாரு, அந்த பாண்டவருடைய எட்டாவது இறைவனத்துல கட்டாயம் ஆண்டிருப்பார்.
ஆமா மாண்டு வருவார்.
அது என் மாமன் சொல்றதுதான் நியாயம்.
ஆ
இந்த கிழவனுக்கு புத்தி கெட்டு போச்சு. நம்ம நாட்டில் எப்படி இருக்கிறோம்?
ஆ
என்ன பதார்த்தம் சாப்பிடுகிறோம்? விதவிதமான பதார்த்தங்கள் சாப்பிடணும்.
ஆமா, அறுசுவை பதார்த்தமாக சாப்பிடுகிறோம்.
ஆறு சுவை பதார்த்தம் சாப்பிடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த பஞ்ச பணாதி பசங்கள் கானக சென்று
கந்தமூலத்தை புசித்து வருகிறார்கள்.
அது தின்றானோ தின்னலையோ, அதனால காட்டுல என்ன இருக்கும்?
பின்னலையோ தெரியல.
காய்கறி தான் இருக்கும்.
ஆமா,
அதுவும் இப்போ பார்த்தா காய்கறி இருக்குமா?
இந்த பார் துரியோதனா, உங்க தாத்தா பேச்சை விட்டுடு, நம்ம நேரா கானகம் புறப்படலாம். வனவனங்களாக தேடி பார்க்கலாம்.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் மாமா. இந்த கிழவன் சொல்றாரு, கிழக்கு உதிக்கின்ற சூரியன் மேற்கு உதித்தாலும் சரி, மேற்கே உதிக்கின்ற அமருகிற சூரியன் கிழக்கு அமர்ந்தாலும் மாதசனாச்சு
திசை மாறினாலும் சரி, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த பூமியில விழுந்தாலும் சரி, அலைக்கடல் வத்தி விட்டாலும் சரி, பாண்டவர்களுக்கு அழிவில்லைன்னு சொல்றான்.
விழுந்தாலும் சரி, வச்சு விட்டாலும் சரி, கல்லு கழிவு வந்தாலும் சரி, அந்த பாண்டவருக்கு அழிவு இல்லைன்னு சொல்றான்.
அழிவில்லைன்னு சொல்றான்.
அதனால ஆ
அதனால நம்ம கன கானகம் சென்று வனவனங்களாக பாண்டவர்கள் இருக்கார்களா இறந்தார்களா என்று தேடி பார்க்கணும்.
ஓஹோ, அப்படி பார்த்தாலும் மாமா என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம எப்பேற்பட்ட கட்டளை கொடுத்திருக்கிறோம். கானக சென்று மூன்று கல் வைத்து சமைக்க கூடாது.
கொடுத்த கட்டளையை மீறி விட்டிருந்தால்
ஏய்
எட்ட பிரச கானகம் ஓட்ட வேண்டும்.
ஓட்ட வேண்டும்.
அதனால நம்ம நான் காட்டிற்கு செல்கின்ற பொழுது பாண்டவர்களுடைய விப நிபந்தனைப்படி பன்னிரண்டு ஆண்டுகள் முடிந்து விட்டது.
அதனால காட்டிற்கு முடிந்து விட்டது.
விடிந்தால் பதிமூன்றாவது வருடம் நடக்க வேண்டும். பாண்டவர்கள் உருமாறி நாட்டிற்குள் வந்தாலும் வருவார்கள்.
ஆமா,
அதனால இந்த நாட்டுக்கு என்ன கட்டளை போடணும் தெரியுமா?
என்ன கட்டளை?
இந்த நம்முடைய நாட்டிற்குள் அச்சக்காரர் பிச்சைக்காரர் ஜோங்கி தெம்குமார் கத்துக்குட்டி கவிப்பாடி யார் வேண்டும் வந்தாலும் சரியே, யாருக்கும் வருத்த சென்னல் போடக்கூடாது, அதாவது பச்சை சென்னல் போடக்கூடாது, வருத்த சென்னல் தான் போட வேண்டும் அப்படி என்று கடுமையான கட்டளை போட்டுவிட்டு நாம புறப்படல காட்டுக்கு வா.
ஆஹா, சரி, ஆஹா, சன்னல் போடக்கூடாது. ஆஹா ஆஹா, அதுதானே உன் கட்டளை.
ஆஹ்
ஏன் சமைக்கிற?
வாடா இங்கே.
ஆ ஆகட்டும்.
இந்த தினத்திலே அந்த பாண்டவர்கள் கானகத்தில் இறந்தார்களா இல்ல உயிரோடு இருக்கின்றார்களா என்று அறிய வேண்டும்.
ஆ ஆ இருந்தா ஆமாமா. ஆ
நாங்கள் கானகம் செல்ல வேண்டும். அதற்காக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
நம்ம நாட்டிற்கு ஐம்பத்தாறு நாட்டிலும்
ஐம்பத்தாறு நாட்டிற்கும் ஓ பணம் சட்ட வேண்டும்.
பரசாட்ட வேண்டும். எப்படி சாட்ட வேண்டும்?
என்ன வேண்டில்?
இந்த நாட்டிற்குள் அத்தினாபுரத்தில் அச்சக்காரன், பிச்சைக்காரன், தோழி, ஜொங்குமான் யாரு வந்தாலும் சரி சன்னல் போடக்கூடாது.
ஆ ஆமா. அச்சக்காரன் அச்சக்காரன் தோழி தொங்குமான். ஆமா ஆமாமா. ஆ எப்பேற்பட்ட சன்னல்?
எப்பேற்பட்ட சன்னல் போடணும்? வருத்த சன்னல் போட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அப்படி யாராவது சன்னல் அடித்தது உண்டானால் அவங்க வீட்டிற்கு தீ வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி குடும்பம்
ஓஹோ. ஆ ஆ சன்னல் போட்டது உண்டானால் ஆ தீ வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆகட்டும். ஏ சபையர்களே, சபையர்களே, எப்படி என்றால்
போடா டேய்.
இன்னும் போ முன்னாடி.
ஆ பெரியவர்களே, சிறியவர்களே, தாய்மார்களே, எப்படி என்றால் நம்ம துரியோதன கட்டளை என்னவென்றால், யாராவது தோழி தொங்குமான் அச்சக்காரன் பிச்சைக்காரன் யாராவது வந்தது உண்டானால் அவர்களுக்கு சன்னல் போட்டது உண்டானால் யாரும் சன்னல் போடக்கூடாது. அப்படி தவறி சன்னல் போட்டது உண்டானால் அந்த வீட்டுக்கு தீ வைக்கப்படும் என்பது உத்தரவு.
அதனால என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
எங்களுடைய தேவி இடத்திலே விடைபெற்றுக் கொண்டு எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஓ எங்க ஆகட்டும்.
கானக போக வேண்டும். சரியா?
ஆ ஆ ஆ
அதனால பிறந்துருவார்
ஏங்க கோதியாச்சு? ஐயோ நாதா.
தேவி பிறந்துருவார்.
ஏங்க?
இந்த தினத்திலே நாங்க எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
போறேன்.
கானக போக வேண்டும்.